சச்சிதானந்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே வடவே லோககுருவே ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ கணேசாய மங்களம். மதிகெட்டு அறவாடி மயங்கி அறக்கதி கெட்டு அவமே கெடவோ கடவே நதி புத்திர ஞான சுகாதிபா அத்திதி புத்திர வீடு அடு சேவகனே வீறு அடு சேவகனே. மதிகெட்டு சொல் பொருள் என்னுடைய அறிவு குலைந்து, அற மிகவும் வாடி உள்ளம் சோர்ந்து, மயங்கி மயக்க உணர்ச்சி பூண்டு, அற மிகவும் கதி கெட்டு நற்கதி பெறும் வழியை இழந்து, அவமே வீணாக கெடவோ கெட்டழுதோ கடவேன் என் தலைவிதி இப்படி இருக்குமோ. நதி புத்திர கங்கா நதிக்கு புத்திரனான சுப்பிரமணிய சுவாமியே, ஞான சுகாதிபா ஞான சுகத்தின் தலைவனே, அத்திதி புத்திர திதி என்பவளின் புத்திரர்களை வீறு பெருமை அசுரர்களை அடு கெடுத்து அழித்த சேவகனே பராக்கிரமசாலியே.
அறிவு கெட்டு மிகவும் உள்ளம் வாடி மயங்கி உணர்ச்சி வந்து மாயையினால் மருண்டு நற்கதி பெறும் வழியை தேடாது வீணாக கெட்டழிவேனோ? பரிசுத்தமான கங்கா நதியின் புதல்வா காங்கேயா, காசியப்ப மகர்ஷியின் பத்தினியானிய திதி என்பவளின் அரக்கர்களின் பெற்ற அரக்கர்கள் புத்திரர்களை அழிக்கின்ற வல்லமை பொருந்திய சேவகனும் ஆகிய முருகப்பெருமானே, என் மதியை சீராக்குவது உனக்கு எளிதல்லவா என்று கேட்கின்ற அளவிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதுல ஒரு ரகசியம் என்னன்னா, இவ்வளவு அருணகிரிநாதர் அனுபூதியெல்லாம் பாடி முடிக்கிற 50வது பாட்டுல வந்துவிட்டு என் மதி கெட்டு அறவாடி இப்படியெல்லாம் அவ கேட்கவே தேவையில்லையே, மயக்கமெல்லாம் அற்று போய் தானே முருகன் காட்சி கொடுத்திருக்கிறார். இங்க எப்போ மதிக்கெடும், எப்படி ஞானம் போகும், மயங்குவர் எப்படி, மாயை எப்படி உண்டாகும், இப்படிலாம் கேட்டாக்கா அதுக்கு என்ன ஒரே ஒரு பதில்னா, இதுவரை வந்ததுக்கு அவருக்கு, இனிமே வர்றது நமக்கு. இந்த தொல்லைகள் நமக்கு இனிமே வராம இருப்பதற்காக, மதி கெடாமல் இருப்பதற்காக, மாயையில் மூழ்காமல் இருப்பதற்காக, ஆஷா பாசங்கள் விலகி இருப்பதற்காக அருணகிரிநாதர் முருகன்கிட்ட பிரார்த்திக்கிறார். அந்த பிரார்த்தனை தான் இங்க சொல்லியிருக்கிறார். அரக்கர்களாகி இந்த அரக்க குணம் ஒழிந்து தெய்வமாகிய தேவர் குணம் நமக்கு வர வேணும் என்பதுதான் அருணகிரிநாதருடைய இச்சை. அதனாலே இங்கே போட்டிருக்கிறார், மனுஷன் என்ன மாதிரி இருந்தான், எவ்வளவு கெட்ட புத்தியில நம்மெல்லாம் இருக்கோம், எதெல்லாம் முருகன் சீராக்க வேண்டும் என்பதெல்லாம் சேர்த்தி ஒரு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். அந்த பாடலை பார்க்கலாம். மதிதனை இல்லாத பாவி, குரு நெறி இல்லாத கோபி. முதல்ல மதியே கிடையாது. மதி வரணும்னா ஆசான் சொல்லி கொடுக்கணும், குரு சொல்லி கொடுக்கணும். அந்த குரு நெறி இல்லாத கோபி, கோபினா கோபம் கொண்டவர். மனநிலை நிலாத பேயன் அவமாயை. மனம் வந்து நிற்காது, தடுங்கோல் மனத்தை சொல்றாலே அது நிற்கிற சமயம் நமக்கு தெரியல. அப்படி மனநிலை நிலாத பேயன், அவமாயை வகையத்து விடாத பேடி, தவ நினை இல்லாத மோடி, வரும் வகை இது ஏது காயம் என நாடும் விதியிலி பொலாத லோபி, சபைதனில் வராத கோழை, வினையினில் விடாத கூலன் எனையும் நீயும் என்னை நீயும் மிக பரமதான ஞான நெறிதனை விசாரமாக மிகு உனது ரூபதானம் அருள்வாயே. உன்னுடைய ரூபத்தை என் மனசுல கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுவாயே. எதிர்வரும் உதார சூரன் இரு பிளவதாக வேலை இது கடலோடு கடாவு தீர குமரேசா, இனிய சொல் மாறாத சீலர் கருவழி வராமல் நாளும் இளமை அது தானுமாக நினைவோனே, நதியுடன் அராவு பூணும் பரமர் குருநாதனான நடைபெறு கடூரமான மயில் வீரா, நகைமுக வினோத ஞான குரமினோடு உலாவும் நவமணி உலாவும் மார்ப பெருமாளே அப்படின்னு முருகப்பெருமானை இந்த பாடல்ல பாடுறார். இங்கே இவர் என்ன சொன்னார்? எனக்கு கதி கெட்டு அவமே கெடோ கடவேனோ, இப்படி நான் கிடப்பேனோ, நதி புத்திர ஞான சுகாதிபா அத்திதி புத்திர வீடு அருள் சேவகனே, அத்திதியுடைய புத்திரனான உன்னுடைய வீடை அருகின்ற சேவகனே பாடுறார். இந்த பாட்டுல வந்து திதி புதல்வரோடு பொருது குருதி நதி மூழ்கி ஒளிர் செக்கச் செவத்தேறு செங்கை வேளா சிகரகிரி தகர விடும் உருவ மரகத கலப சித்திர ககத்தேரும் எம்பிரானே. ககம்னா பறவை, சித்திர ககம்னா மயிலே ஏறுகின்ற எம்பெருமானே. திதி புதல்வரோடு பொருது, திதியுடைய பிள்ளைகளோட அசுரர்களோட போர் புரிந்து குருதி நதி மூழ்கி அந்த போரிலே வருகின்ற இரத்த குளத்துல முங்கரார் முருகப்பெருமான். ஏற்கனவே சேவு செக்க செவந்தவன் முருகன் பார்த்தோம். செக்க செவத்தேரி செங்கை வேளா ஒளிர் சிகரகிரி தகர விடும் உருவ மரகத கலபம் சித்திர ககத்தேறும், ககம்னா பறவை ககத்து ஏறும் எம்பிரானே. முதிய பதினொருவர் விடையர், விடைனா ரிஷபம், விடையில ஏறக்கூடியவர் 11 பேர். யாருன்னா 11 ருத்ரர்கள். முடுகுவன பரி ககன முட்டை செலுத்தி 6 2 தேரார், 6 2 12, 12 தேரில் உரியவர். பரிகள்னா குதிரை, ககன பரிகள்னா ஆகாயத்திலே பிறக்கக்கூடிய குதிரைகளை தேராக பூட்டி கொண்டு ஒத்தைக்கால் சக்கரத்திலே ஏறி வருகின்ற சூரியன் போலே ஆதவர்கள் 12 ஆதித்யர்கள்னு சொல்லுவாங்க. 11 ருத்ரர்கள் சொன்னார் விடையேறுபவர்கள்னு, 12 ஆதித்யர்கள் சொல்றார் தேர் ஏறுபவர்கள் அப்படின்னு. அப்ப செலுத்தி 6 2 தேரார். இரு சது வித, இரு சதுனா ரெண்டாங்கு ரெண்டாங்கு எட்டு வித மொழியும் இரு அசுவினிகள், ரெண்டு அஸ்வினி தேவர்கள், இரு அசுவினிகள், அசுவினிகள் மொழியும் இரு அசுவினிகள் ரெண்டு பேர், இரு சதுவித மொழியும் இரு அஸ்வினிகள் வசுவெனும் இரு சதுவித வசு மொழியும் இரு அஸ்வினிகள் ரெண்டு பேர் அஸ்வினி தேவர்கள், இரு சதுவித வசு என்பவர்கள் 8 பேர், 4 2 8 30 முத்தேவர் தம்பிரானே. இப்படி 30 முத்தேவருக்கும் தம்பிரான இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, நீ வெற்றிவேல் பெருமாள் உதர கமலத்தினிடை முதிய புவனத்திரையும் உகமுடியில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகன் உமை திரை பரப்பி வரு வெகு முக குலப்பழைய உதகமகள் பக்கல் வரு ஜோதி சடானனன். உதகமக பக்கல்னா கங்கையில புதித்தவன். இங்க கங்கா நதி பாலன் சொல்றானே, அர்வமே கிடவோம் நதி புத்திர, நதி புத்திரன்னா கங்கா நதியுடைய புத்திரன் என்பது. கொள்ளித்தலையில் எறும்பது போல் கொலையும் என்ற உள்ளத்துயரை ஒழித்தருள்வாய். ஒரு கோடி மொத்தம் தெள்ளக் கொழிக்கும் கடவுள் செந்தில் மேவிய சேவகனே அப்படிங்கிறது. சேவகன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா, நம்ம அத்தனை பேருக்கும் முருகன் பணிவிடை செய்கின்ற சேவகன் போல பக்திக்காக ஓடோடி வந்து தன்னை இங்கே கொடுத்து சேவகனாக இருக்கான். வள்ளியை காதல் கொண்டு சேவக வகுப்பு என்றே அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அப்படி முருகப்பெருமானுடைய மிக்க சிறப்பான ஒரு பெயர் இங்கே சேவகன். ஞான நதி புத்திரா, கங்கா நதி புத்திரனே, ஞான சுகாதிபனே, ஞானத்துக்கு அந்த ஞானத்தினாலே ஏற்படுகின்ற சுகத்துக்கு அதிபனாக இருக்கக்கூடிய, சுகத்துக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவனே அத்திதி புத்திரர் வீடு வீறு. அத்திதி புத்திரருக்கு அகங்காரம் ஜாஸ்தி, வீறுனா பெருமை. வீறு கலிசை கூட சேவகன் நிர்தயம் மேவும் ஒரு பெருமையுடையவனே அருணகிரிநாதர் பாடுறார். அந்த வீறு என்றால் பெருமை. திதி புத்திர அகங்காரம் பெருமை கொண்டவர்கள் இந்த திதி புத்திரர்கள் அரக்கர்கள். சிவனை குறித்து என்னெல்லாமோ வரங்களை கோடி கோடி வரங்களை வாங்கி கொண்டார்கள். அந்த வரத்தை அழிக்க சிவபெருமானே ரூபமா வந்தாதான் கொல்ல முடியும்னா சாட்சாத் பரமேஸ்வரனே சுப்பிரமணிய சுவாமியா வந்து அடு சேவகனே அவர்களை கொன்னு தேவர்களுக்கும் நமக்கும் எல்லாருக்கும் அதிபனாக இருந்து சேவகனாக இருக்கக்கூடிய இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. 33 கோடி தேவர்களும் வந்து முருகப்பெருமானை திருச்செந்தூரில் அடிபணிகிறார்கள். தேவேந்திர சங்கமே அப்படின்னு அருணகிரிநாதர் தேவேந்திர சங்க வகுப்புல போட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த திருச்செந்தூர் சுவாமி நம்ம மதிக்கெட்டு அறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன்னு இப்படி பண்ண விடலாமா? கோடி கோடி சூராதிகளை எல்லாம் கொண்ட முருகப்பெருமானே, என்னுடைய மதியை செயலாக்கிறதுக்கு உனக்கு கஷ்டமா, என்னுடைய மாயையை விளக்குதல் உனக்கு கஷ்டமான்னு கேட்கிற மாதிரி எல்லாரையும் சேர்த்து நமக்காக அருணகிரிநாதர் வேண்டிக் கொண்டிருக்கின்ற பாடல். கங்கா நதியானது சுத்தம் செய்யக்கூடியது, நம்ம மனசையெல்லாம் பரிசுத்தமாக்கும். அப்படி நதி புத்திர ஞான சுகாதிபா அத்திதி புத்திர வீடு அரு சேவகனே என்கின்ற பாடல். மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமோ கெடவே கடவே நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திர வீரடு சேவகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்படி யோனிவாய் தோறும் உத்பவியா விழா உலகில் தடுமாறியே திரிதரு காலம், உலகில் தடுமாறியே திரிதரு காலம் எத்தனை ஊழி காலம், உலகில் தடுமாறியே திரிதரு காலம் எத்தனை ஊழி காலம் என தெரியாது வாழி. இனி பெறவாது நீ அருள் புரிவாயே, இனி பெறவாது நீ அருள் புரிவாயே. விக்கிரம வேலை ஏவிய பெருமையாகி, விக்கிரம வேலை ஏவிய பெருமாளே, களிகூர என்றனுக்கு மயிலேறி வந்து முக்தி கதியேற அன்பு வைத்து உன் அருள் தாராய். மயிலும் ஆடி நீயும் ஆடி ஓடி வரவேணும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.